தன்னே வருத்திக் கொண்டு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் நடைபயணம் மேற்கொண்டவர். முல்லை பெரியாறு அணையை காத்ததாக இருந்தாலும், தமிழ்நாட்டு நதிகளின் உரிமைகளை காக்க போராடியதாக இருந்தாலும்,
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Great learning, greater future.
தமிழ்நாட்டை காக்கும் முதல் கேடயமாக திகழ்ந்தவர் திகழ்கிறவர் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள். மறுமலர்ச்சி திமுக என்றால் வைகோ, வைகோ என்றால் மறுமலர்ச்சி திமுக. அரசியலில் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை, லட்சியத்தில் உறுதி என்ற உயர்ந்த கோட்பாடுகளுடன் தொடங்கப்பட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பல சோதனைகளை தாண்டி துரோகங்களை முறியடித்து முப்பது ஆண்டுகளை கடந்து முப்பத்தி ஓராவது ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கும் இன்ற இன்றைய நன்னாளில் எங்கள் தலைவர் வைகோ அவர்களுடைய அவர்கள் முன்னிலையில் குருதி வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் குருதி வழங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் இயக்க தலைவர் வைகோ அவர்கள் கடந்த அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காகவும் தன் இரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைத்திருக்கின்றார். அந்த அந்த உழைப்பை சுட்டிக்காட்டும் வகையில் இயக்கத்தின் இந்த முப்பத்தி ஓராவது ஆண்டு துவக்க நாள் இந்த நிகழ்ச்சியில் குருதி வழங்கும் குருதி கொடை வழங்கும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று நடைபெற போகின்றது. தமிழ்நாட்டின் நலனுக்காக வாழ்வாதாரங்களை பாதுகாக்கவும் கிட்டத்தட்ட ஐந்தரை வருடங்கள் சிறையில் வாடியவர் எங்கள் தலைவர். தன்னே வருத்திக் கொண்டு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் நடைபயணம் மேற்கொண்டவர். முல்லை பெரியாறு அணையை காத்ததாக இருந்தாலும், தமிழ்நாட்டு நதிகளின் உரிமைகளை காக்க போராடியதாக இருந்தாலும், தஞ்சை வேளாண் மண்டலத்தில் shale gas, me methane, hydro carbon போன்ற நாசகார திட்டங்களை தடுத்து நிறுத்தியதாக இருந்தாலும், நெய்வேலி நிற்க நிலக்கரி நிறுவனத்தை தனியார் மயமாகாமல் தடுத்து நிறுத்தியதாக இருந்தாலும், உலக கோடீஸ்வரன் அவனின் நச்சு ஆலை ஸ்டெர்லைட் ஆலையை தூத்துக்குடியில் மூடியதாக இருந்தாலும்,
அனில் அகர்வால்.
தேனி மாவட்டத்தில் தென் மாவட்டங்களுக்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நியூட்ரினோ திட்டத்தை தடுத்து நிறுத்தியதாக இருந்தாலும், மண்ணை மலடாக்கும், காற்றை மாசுபடுத்தும் சீமை கருவேலி மரங்களை தமிழ்நாட்டிலிருந்து பத்து வருடங்களுக்குள் பத்து வருடங்களுக்குள் முற்றிலுமாக அகற்றிட வேண்டும் என்ற உயர்நீதி மன்ற தீர்ப்பை பெற்றுத் தந்ததாக இருந்தாலும், மே தினத்தை நாடு முழுவதும் அரசு விடுமுறையாக அன்றைய பிரதமர் மாண்புமிகு வி பி சிங் அவர்கள் மூலம் அறிவித்ததாக இருந்தாலும், மறுமலர்ச்சி இரத்த தான கழகம் மூலம் குருதி கொடை வழங்கி ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியதாக இருந்தாலும், தமிழ்நாட்டை காக்கும் முதல் கேடயமாக திகழ்ந்தவர் திகழ்கிறவர் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள். இப்படிப்பட்ட உன்னதமான தலைவரின் லட்சியங்கள் வெல்வதற்காக இயக்க தொண்டர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். மறுமலர்ச்சி திமுக என்றால் வைகோ, வைகோ என்றால் மறுமலர்ச்சி மறுமலர்ச்சி திமுக. இதுதான் எங்களுடைய பெருமைக்குரிய நிரந்தர அடையாளமாகும். திராவிட இயக்கத்தின் போர் முரசாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற காலங்களில் தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக உருவெடுக்க வேண்டும். அதற்காக இழந்ததை மீட்க, இயக்கத்தை வளர்க்க இயக்க தோழர்கள் நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று இந்த நன்னாளில் நாம் அனைவரும் சூளுரைப்போம். திராவிட இயக்க கொள்கைகளையும் கொள்கைகளையும் லட்சியங்களையும் பாதுகாக்க தலைவர் வைகோ காட்டிய திசையில் நாம் அனைவரும் பயணிப்போம். இயக்கத்தின் இந்த முப்பத்தி ஓராவது ஆண்டு தொடக்க நாள் துவக்க நாள் விழாவில் வந்து இங்கே குருதி கொடை வழங்கவிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் இயக்கத்தின் சார்பாக என் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க மாமனிதர் வைகோ, வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Great learning, greater future.